பழனிசாமி ஊழலுக்கு பெயர் போன ஆட்சியை நடத்தினால்தான் கவர்னர் புண்ணியத்துல உள்ளார போகாம இருக்காங்க. இரட்டை இலை இருக்கின்ற ஒரே தைரியத்துல, பணபலம் இருக்கின்ற தைரியத்துல இவங்க பேசி வர்றாங்க. அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைய முடியாமல் சுயநலமும் பதவி வெறியும் பிடித்த ஒரு ஒரு சில நபர்களின் கத்தி எடுக்கிறவனுக்கு கத்தியில தான் சாவும்பாங்க. துரோகத்தை கையில் எடுத்திருக்கின்ற பழனிசாமி கும்பலுக்கு துரோகம் தான் அதற்கான தண்டனையாக இருக்கும். இன்றைக்கு சிறுபான்மை மக்களை இளிச்சவாயர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் அவர்களும் அவருக்கு பழனிசாமிக்கு தலையில குல்லா போட்டு விட்டுருவாங்க.
அதிமுக நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க? இவ்வளவு நாள் பாஜக கூட கூட்டணியில இருந்தாங்க. இப்ப வந்து பாஜக பெட்டியை வந்து நாங்க கலட்டி விட்டுட்டோம். இப்பவுமே வந்து அவங்களோட ஒருபோதும் நாங்க கூட்டணி கிடையாது.
தூக்க தூக்கத்துல எழுந்திரிச்சிருந்தாலும் நாங்க வந்து பிஜேபியோட கூட்டணி
ஆஹ் அண்ணாமலை போல வந்து அண்ணன் அண்ணன் வந்து கூட கூட போடுறவங்க நாங்க கிடையாது அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதாவது அம்மா கடுமையான உடல்நல குறைவான நேரத்திலையும் பாடுபட்டு முப்பது வருடங்களுக்கு பிறகு தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்து தொடர்ந்து தலைவர் காலத்துக்கு அப்புறம் வராத ஒரு சூழ்நிலையை மாற்றி ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் கடுமையான உடல்நல குறைவு இருந்த நேரத்தில் கூட தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மீண்டும் புரட்சி தலைவர் ஆட்சியை பொறுப்புக்கு போனாங்க. அவங்க மறைவுக்கு பிறகு பழனிசாமி எப்படி முதல்வர் ஆனார்னு எல்லாருக்கும் தெரியும். ஊழலுக்கு பெயர் போன ஆட்சியை நடத்தினால்தான் இன்றைக்கு முன்னாள் அமைச்சர்கள் மேலெல்லாம் எந்த மாதிரி வழக்கெல்லாம் இன்றைக்கு வருது. ஏதோ கவர்னர் புண்ணியத்துல உள்ளார போகாம இருக்காங்க. என்ன கவர்னர் அனுமதி கொடுக்காத சில காரணங்களால் அவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டுகள், ஊழல் முறைகேடுகள், மக்கள் வரி பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து விட்டார்கள் என்கிற கோபத்துலதான் தமிழ்நாட்டு மக்கள் திமுக திருந்திருக்குன்னு ஆட்சி பொறுப்பை கொடுத்தாங்க. பழனிசாமிக்கெல்லாம் தாத்தா நாங்கன்னு இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காரு. இன்றைக்கு அம்மாவின் கட்சியை கபலீகரம் செய்து வைத்திருக்கிறார்கள். அதான் உண்மை. நீங்க வேணா கோர்ட்ல வாங்கிட்டாங்களே அப்படின்னு கோர்ட்டுக்கு வேண்டியது சாட்சிகள் தான். ஆனா மனசாட்சி உள்ளவங்களுக்கு தெரியும், இன்றைக்கு பழனிசாமி தலைவரும் அம்மாவும் கட்டிக்காத்த இயக்கத்துல வலுக்கட்டாயமாக தன்னை தலைவராக்கி கொண்டிருக்கிறார். இவர்கள் இரட்டை இலை இருக்கின்ற ஒரே தைரியத்திலும் பணபலம் இருக்கின்ற தைரியத்துல இவங்க பேசி வர்றாங்க. இதற்கான தண்டனையை இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் வழங்கி விடுவாங்க. இன்றைக்கு ஆளுகின்ற திமுகவிற்கும் ஆண்ட பழனிசாமி கட்சிக்கும் மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை மக்கள் உணர தொடங்கிவிட்டார்கள். அது தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கூட்டங்களுக்கு செல்றப்பையும் பல்வேறு நிகழ்ச்சி செல்றப்பையும் உணர முடிகிறது. வருங்காலத்தில் அம்மாவுடைய ஆட்சியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக அமைக்க, இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில்.
நேற்று ஓபிஎஸ் பேசியிருக்காங்க, எடப்பாடியை தவிர்த்துட்டு ஒட்டுமொத்தமா அதிமுக இணையும் போது வலிமையான கட்சியாக எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? உங்களும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு.
இல்ல, அவர் சொல்றது அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் உண்மையான தொண்டர்கள் ஒன்றிணைங்கிறாரு. இதுக்கு பிரிந்த கட்சிகள்லாம் ஒன்றிணைறது கடந்த காலங்கள்ல வரலாறு உலகம் முழுவதும் நடக்கிறது தான். ஆனா இன்னைக்கு அம்மாவின் தொண்டர்கள் தான் ஒன்றிணைய முடியாமல் செய்வது யாருன்னு உங்களுக்கு தெரியும். சுயநலமும் சுயநலமும் பதவி வெறியும் பிடித்த ஒரு ஒரு சில நபர்களின் தான் அதுக்கு காரணம். அதை முறியடித்து நாங்கள் அனைவரும் ஒன்றிணைவோம் அப்படிங்கிறத அவரு கொஞ்சம்,
இப்ப பாஜக மூணு அஜெண்டா முடிஞ்சிருச்சு. இப்ப கடைசி நிதிஷ்குமார கூட்டு வந்த வரைக்கும் மூணு அஜெண்டா முடிஞ்சிருச்சு. நாலாவது தமிழகத்துல அதிமுக உடைக்கிற வேலையை ஈடுபட போறாங்க. அடுத்ததாக பாஜக தமிழகத்துல அதிமுக உடைச்சிரும்னு சொல்றாங்க. ரெட்டை லட்சம் அந்த எலெக்ஷனுக்கே இருக்காதுன்னு சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், பழனிசாமி தப்பான பாதையில போறாருன்னு இருபத்தி ஓரு எம்எல்ஏக்கள் அன்றைக்கு கவர்னரை சந்தித்து வேறு முதல்வரை தேர்ந்தெடுக்கணும்னு, ஆட்சியை கவுக்கணும்னு இல்ல. பழனிசாமி நாங்கெல்லாம் வாக்களித்து திமுக நம்பிக்கை இல்ல தீர்மானம் பிப்ரவரி பதினஞ்சு கொண்டு வந்தப்ப பழனிசாமிக்கு நாங்க நம்பிக்கை அளித்து அவருக்கு வாக்களித்து முதல்வராக்கணும். அவர் வந்து அம்மாவின் பாதையை விட்டு விலகி செல்கிறார், அதனால அவருக்கு எங்க ஆதரவு கிடையாது, வேற முதல்வரை நியமிக்க நீங்கள் வந்து சட்டமன்றத்தை கூட்டணும்னு சொல்லிதான் கவர்னர்கிட்ட மனு கொடுத்தாங்க. அப்பொழுது அவர்களை பாதுகாத்தவர்கள் பழனிசாமி ஆட்சி நாட்டு வந்து அவர் தொடரணும்னு காரணமா இருந்தவர்கள் இன்றைக்கு அவர்களை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி எல்லோருக்கும் துரோகம் செய்தாரோ சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா பாதுகாத்தவர்களையும் கடிச்சிருக்காரு. அதற்கான பலன் அவர் அனுபவிச்சுதான் ஆகணும். யார் அவங்களுக்கு ரெட்டலை பெறுவதற்கு துணை இருந்தார்களோ அவர்களே அவர் பயந்து கொண்டிருக்கிறார். அதனால என்ன வேணாலும் நடக்கும். இன்னொன்னு சொல்றேன், ரெட்டலை இருந்தாலும் அவங்களால ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்க முடியல. அந்த ஒன்பது சட்டமன்ற தொகுதியில ஜெயிச்சது அது இன்றுமே அதுக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இன்றைக்கு பழனிசாமி கையில அகப்பட்டு கொண்டிருக்கிற ரெட்டையில சின்னம் பலவீனம் அடைஞ்சிட்டு இருக்கு. அதை வந்து யாரும் போய் ரெட்டையில முடக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு என்னை பொறுத்தவரை தானாகவே ரெட்டையிலேயே புரட்சி தலைவரின் வெற்றி சின்னமே, துரோகத்தை எதிர்த்து உருவாக்கிய புரட்சி தலைவர் உருவாக்கிய சின்னமே துரோகிகளை பழிதீர்த்து விடுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது விரைவில் நடக்கும்.
சார், சார் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் எங்களோட இன்னும் தொடர்புல இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா முக்கிய தலைவர்கள் சொல்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து?
எனக்கு இது மாதிரி செவிவெளி செய்திகள் எல்லாம் பதில் சொல்ல தெரியாது.
ஒண்ணே ஒண்ணு சார், இல்ல பேட்டியில சொல்லியிருக்காங்க.
ஆனா பல அதே மாதிரி உங்களுக்கு சொல்றேன், கத்தி எடுக்கிறவனுக்கு கத்தியில தான் சாவும்பாங்க. துரோகத்தை கையில் எடுத்திருக்கின்ற பழனிசாமி கும்பலுக்கு துரோகம் தான் அதற்கான தண்டனையாக இருக்குங்கிறதா இயற்கை.
இவ்வளவு நாள் பாஜக குடி பாஜக கூட்டணி வச்சிருந்துச்சு. தற்சமயம் சிறுபான்மை ஓட்டுக்காக அதிமுக எடப்பாடி பழனிசாமி வெளில வந்திருக்காரு. இது வந்து கை சிறுபான்மை ஓட்டு கிடைக்குமா அவருக்கு?
பழனிசாமி வந்து ஏற்கனவே சொன்ன துரோகம் செய்து ஏமாத்தியே ஒரு நாள் ஓட்டிட்டாரு. ஏற்கனவே வன்னிய பெருங்குடி மக்களா உள்ஒதுக்கீடு தரேன்னு சொல்லி ஏமாத்தினாரு, அவங்களும் விழிச்சுட்டாங்க. இன்றைக்கு சிறுபான்மை மக்களை இழிச்சவாயர்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் அவர்களும் அவருக்கு பழனிசாமிக்கு தலையில குல்லா போட்டு விட்டுருவாங்க. அதுதான் நடக்க போகுது.